Sadhguru, linga bhairavi இருக்கிற சடங்குகளை வெளியில் இருக்கிற நகரங்களுக்கும் வழங்குறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இதில் ஈடுபடுறது எப்படி Sadhguru?
இதெல்லாமே பலவிதமான கருவி. இந்த கருவி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நிறைய பேர் கையில் எடுத்துக்கணும். இதனால இவ்வளோ நாள் வெறும் ரொம்ப தீவிரமாக சாதனை செஞ்ச பைராகினி மா இருக்கிறாங்க, அவர் மட்டும் தான் எடுத்துருந்தாங்க. இப்போ நாம் நிறைய பேர் பக்தர் இருக்கிறதுனால அந்த மாதிரி தேவையான ட்ரைனிங் கொடுத்து எல்லா ஊர்லேயும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கணுன்ற நோக்கம் இருக்குது. அப்படி ஆர்வம் இருந்தால் நம்ம ஒன்று என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எதுக்கு நாம் இந்த isha yoga மையத்தில் இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பைரவி வர வரைக்கும் எந்த விதமான சடங்கு, எந்த விதமான அந்த சடங்கு நோக்கி இருக்கிற எந்த விதமான கருவி நாம் உருவாக்கலைன்னா நம்ம நாட்டில் இந்த சடங்குன்றது ரொம்ப பல விதமாக தப்பாக உபயோகப்படுத்திட்டாங்க. கோயிலுக்கு போனால் கடவுளைன்னு யாரும் நினைக்கிற மாதிரி இல்லை, காசு மட்டும் தான் நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. இதனால இந்த விதமான கருவி நாம் எல்லாருக்கும் பரிமாறணும்னு எல்லாத்துக்கும் முக்கியமானது பரிமாறுறவங்க நானுன்ற நோக்கம் இருக்கக்கூடாது, நானுன்ற நோக்கமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் பரிமாறணும். தேவி இருக்கிறாங்க, நடுவில் நான் சேர்ந்தா அசிங்கம் இது. அந்த அசிங்கம் நீங்கள் பண்ண மாட்டேன்னு சொன்னால் தேவையான எல்லாத்துக்கும் தேவையான உதவி சக்தி எல்லாம் நான் கொடுப்பேன். கடைக்கு போனாலே கொஞ்சம் காசு பற்றி மறந்து பேசிக்க முடியும் அவர் கூட, கடைக்காரன் கூட. கோயிலுக்கு போனால் காசு மறைக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. இதனால் நீங்கள் அப்படியே உறுதி எடுத்தீங்கன்னா கையில் எந்த மாதிரி சக்தி கொடுத்தாலும் சரி, நான் தப்பாக உபயோகப்படுத்த மாட்டேன், நானுன்ற தன்மை இருக்காது, இன்னொருத்தருக்கு என்ன நல்லது அதை மட்டும் தான் பார்த்து பண்ணுவேன் என்ற உறுதி உங்களுக்கு இருந்தால் எல்லா விதமான உதவி சக்தி அதுக்கு என்ன தேவை எல்லாமே கொடுக்குற இது இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் எடுத்துக்கணும்.